ஹாய் ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் எதுவுமே இல்லை சமைக்கிறதுக்கு, ஆனால் சாப்பிடணும். என்ன பண்ணலாம் வாங்க நான் சொல்கிறேன். ஒரு 2 முட்டை எடுத்துங்க. 2 முட்டை கூட தேவையில்ல, ஒரு முட்டை எடுத்துங்க. கொஞ்சோண்டு தக்காளி, கொஞ்சோண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 2-3 வெங்காயம், உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை வீட்டில் இருந்தனால நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ எடுத்துக்கிட்டு அதை நைஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணதுக்கப்புறம் கடாய் வச்சு அதை எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு கொஞ்சம் பட்டை கிராம்பு பட்டை சோம்பு இலை போட்டு தாளிக்கணும். தாளிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் தாளிச்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கணும். தாளிச்சிட்டு லைட்டாக கிண்டி விட்டுறணும். நல்லா கிண்டினதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃபுல்லாக. அது எதுக்கு உப்பு போடுறேன் அப்படின்னா, உப்பு போட்டால் வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிடும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது, இருந்தாலும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் போட்டு உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதங்கி வந்துடும் உப்பு போட்டதுனால. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அது தாளித்து ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விட, அந்த கொதிக்கிற நேரத்தில் பக்கத்து அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நல்லா நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சு வருதுல மிளகாத்தூள் போட்டோம், தேவையான அளவு மிளகாத்தூள். இங்கே பாருங்கள், அப்படியே முட்டை 2 முட்டை உடச்சோன்னா அதுவும் நல்லா வெந்து வருது, நல்லா சுண்டி வருது பாருங்கள். இதில் வந்துட்டு தோசை வந்து பிரட்டி போட்டாச்சு. அதே மாதிரி போட்டுக்கணும். இந்த ஆம்லேட் நல்லா வட்டணுன்னு கட் பண்ணுறோம் பாருங்கள். ஆம்லேட் நல்லா ஆயிடுச்சு, குக் ஆகிட்டு. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தோசைக்கல் கத்தியெல்லாம் தேவையே கிடையாது. நம்ம தோசை கத்தி வச்சு இப்படி கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை எடுத்து அப்படியே போடணும். அப்படியே போடணும். போட்டு ஒரு கிளறி விடணும். இதை உடச்சி ஊற்றலாம். உடச்சி ஊற்றினா யாருக்குமே எதுவுமே தெரியாது, அது அப்படியே மிக்ஸ் ஆகிடும். இப்படி ஊற்றுனா ஒருத்தருக்கு இது ஒன்றும், இன்னொருத்தருக்கு அந்த மாதிரி வைக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா சுண்டினதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த அளவு கொதிக்க நல்லா விட்டுணும். எனக்கு இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும். சுட சுட இறக்கி சாப்பாட்டில் போட்டு சாப்பிடலாம். சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி எதில் வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அந்தளவு நான் நிறையா போடுறேன் எனக்கு தெரிஞ்சதெல்லாம். பாய்.